என்னுடைய மாநிலத்தை யாரால் ஆட்சி செய்ய முடியும்? அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன புரிதல் இருக்கு? எதை பற்றியும் கவலைப்படாமல் சில பிம்பங்களை நம்பி அதுதான் நிஜம் என்று நம்பி ஓடுவதும் மூட நம்பிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
கற்பிக்கப்பட்ட மூட நம்பிக்கைகளை தாண்டி நாம் கற்பித்துக் கொள்ளக்கூடிய மூட நம்பிக்கைகளையும் கடக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த மூட நம்பிக்கைன்னா ஒண்ணுதான் இல்லை, கண்மூடித்தனமாக பழமைவாதத்திலே நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி எதெல்லாம் நம்பினாங்களோ அதெல்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறது மட்டுமே மூட நம்பிக்கை இல்லை. நாம உருவாக்கிக்கிற மூட நம்பிக்கைகளும் நிறைய இருக்கு. ஒருத்தரை நம்பி அவங்க யாரு என்ன, அவங்களால இதை செய்ய முடியுமா இல்லையா, என்னுடைய மாநிலத்தை யாரால் ஆட்சி செய்ய முடியும், அவங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, என்ன புரிதல் இருக்கு, எதை பற்றியும் கவலைப்படாமல் சில பிம்பங்களை நம்பி அதுதான் நிஜம் என்று நம்பி ஓடுவதும் மூட நம்பிக்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிம்பங்கள் நிஜமாகாது. எனக்குன்னு என்ன கருத்து இருக்கு, எனக்கு என்ன நம்பிக்கை இருக்கு, நான் ஒரு விஷயத்தை உங்க முன்னாடி சொல்றேன்னா அதை எப்படி செய்வேன், அதற்கான வழி அதற்கான பாதையை பற்றிய ஒரு புரிதல் எனக்கு இருக்கிறதா என்று சீர்தூக்கி பார்க்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு என்று உணர்ந்தவர்கள் தான் மூட நம்பிக்கை இல்லாதவர்கள். அவங்க சொல்லிட்டாங்க, செஞ்சிருவாங்க, இல்லைன்னா வந்துட்டாங்க, எல்லாமே மாறிடும் அப்படின்னு நினைப்பதும் மூட நம்பிக்கை தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதனால கற்பிக்கப்பட்ட மூட நம்பிக்கைகளை தாண்டி நாம் கற்பித்துக் கொள்ளக்கூடிய மூட நம்பிக்கைகளையும் கடக்க வேண்டிய ஒரு கடப்பாடு நமக்கு இருக்கிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்துல நம்ம சுத்தி ஒவ்வொரு நாளும் நமக்கு புதிய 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 சோசியல் மீடியாவை எடுங்க, அந்த ரீல்ஸா இருக்கட்டும் எதுவா இருக்கட்டும், ஒன்னொன்னும் ஒரு தவறான செய்தியை நமக்கு தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அதிலிருந்து மீண்டு அது சரியா இல்லையா, உண்மையா, என்று புரிந்து கொள்வதில் கூட நமக்கு தந்தை பெரியார் அவர்கள் தேவைப்படுகிறார். ஒரு திரைப்படமா இருக்கட்டும், இல்லைன்னா இந்த சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், அதை நமக்கு கொண்டு வந்து ஒவ்வொரு நாளும் நமக்கு சேர்க்கக்கூடிய செய்திகளிலிருந்து எது உண்மை எது இல்லை என்று சீர்தூக்கி புதுசு புதுசா நம்முடைய சரித்திரம் ஒரு நடந்த விஷயம் இருக்கும், அதுக்கு ஒரு புது பூச்சு போட்டு அதுக்கு ஒரு புது கதை அதை சுற்றி தோ ஜோடித்து அவங்களுக்கு அந்த விஷயத்தை நம்ம கிட்ட எப்படி கொண்டு வந்து சேர்க்கணும்னு நினைக்கிறாங்களோ அதை கொண்டு வந்து சேர்ப்பாங்க. இது முகலாய பேரரசர்களிலிருந்து ஆரம்பித்து இன்னைக்கு தலைவர் கலைஞர் அவர்களை பற்றிய பொய்க்கதைகள் வரை என்று தொடர்ந்து இன்னைக்கு நம்ம அத்தனை பேரை பத்தியும் ஒவ்வொரு செய்தியை இங்கே ஒன்றே ஒன்றை நான் குறிப்பிட விரும்புகிறேன். பல பேர் இத இதே செய்தியை மேடையில சொல்லி நீங்களும் கேட்டிருப்பீங்க. தலைவர் கலைஞர் அவர்கள் அவரை பற்றி தொடர்ந்து சொல்லப்பட்ட பரப்புரைகள் என்ன அப்படிங்கிறது இந்த சமூகம் பார்த்திருக்கு. அதுக்கு பின்னால அந்த தவறான கட்டமைப்புகளை உருவாக்குவதற்கு யாரெல்லாம் காரணமா இருந்திருக்காங்கன்னு நமக்கு தெரியும். காரணம், அவர் தந்தை பெரியாரின் கொள்கைகளின் வழியே வந்தவர். அதை தாண்டி எந்த சமூகத்துல பிறந்த ஒரு மனிதன் எந்த இடத்துக்கு வரக்கூடாதுன்னு அவங்க நினைச்சாங்களோ, நம்பினாங்களோ, ஆசைப்பட்டாங்களோ அந்த இடத்திற்கு எல்லாத்தையும் உடைச்சிட்டு வந்து சேர்ந்த ஒரு மனிதர். அதனால அவர் மேல எந்த கேஸும் இல்லை, எந்த எதுவும் நிரூபிக்கப்படவில்லை. அப்பழுக்கே இல்லாமல் ஆட்சி செய்த ஒரு மனிதர் தலைவர் கலைஞர் அவர்கள். ஆனா அவரை பற்றி குறை சொல்லுவார்கள்.
Aachi Royal Gulab Jamun Mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.